இப்ப ஆலயங்களுக்கு போய் உங்களால மனசு விட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆலயத்துல கூட்டமா நிக்கிறாங்க, அந்த இடத்துல போய் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்ல முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இல்ல அப்பனோட மந்திரத்தை ஏதாயினும் அதை அந்த இடத்துல உரக்க சொல்ல முடியுமா அப்படின்னு சிந்தித்து பார்த்தீர்கள்னா எடுத்ததுமே அது வர்றதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும். தயக்கம்னா தவறா நான் சொல்லலை, அது நான் வந்துட்டு ஒரு காரணத்தோட சொல்றேன். அப்போ ஒரு இனம் புரியாத மனக்குழப்பமானது அங்கே இருக்கும். நம்ம சொல்லும் போது எல்லோரும் நம்மை பார்ப்பார்களா? அப்படி பார்த்தால் என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள்? இந்த மாதிரியான இயல்பான கேள்விகள் வந்து எழக்கூடும். எப்பன்னா நம்மளுக்கு இந்த மாற்றம், வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம், இறைவன் ஆட்கொள்வது ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறமா அதை சொல்லும் போது முதலில் இந்த ஒரு பதற்றம் அல்லது தயக்கம் இருக்கக்கூடும் ஒரு சிலருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்லலை. ஒரு 10 தரக்க 10 நாள் தொடர்ந்து கோயிலுக்கு போறாங்க, மெதுவா ஓம் நம சிவாய சொல்றாங்க, கொஞ்சம் அந்த பயம் போகிறது. மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டு இருக்கும் போது ஒரு 10-15 நாட்களை தாண்டும் பொழுது அந்த மந்திரமானது யாருடைய மந்திரம் என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். அப்பனுடைய மந்திரம். அதை நான் ஏன் தயக்கப்பட்டு சொல்ல வேண்டும் என்று ஓங்கி ஒலிக்கின்ற ஒலியால் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கின்றாங்க. ஏன் நாம் யாரை போற்றி பாடுகின்றோம், யாரை பற்றி படிக்கின்றோம்னா அப்பனை பத்தி, அப்பனோட பெருமைகளை பத்தி பாடுறோம், படிக்கிறோம். ஒரு அப்பாவை குழந்தை புகழ்ந்து பேசுது அப்படிங்கும் போது அது எப்படி இருக்கும்? அந்த நிலையில இருக்கவங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா இருக்கும், நம்ம குழந்தையானது நம்மிடம் மழலை அந்த குரலில் பேசுகிறதுனா நம்ம எப்படி பார்ப்போம்? இந்த அளவுக்கு தப்பு பண்ணக்கூடாது, இதுல இலக்கணப்பிழை இருக்கு, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோமா? கிடையாதே. மழலைகள் கொஞ்சுகின்ற அந்த மழலை மொழியை கேட்டு ரசிப்போம் அல்லவா? அதே போல்தான் இறைவனின் குழந்தைகளாகிய நாம் இறைவனை போற்றி பாடும் பொழுது அதில் பிழைகள் ஏற்பட்டாலும் இறைவன் வந்து அதை ரசிப்பாரே தவிர அதனால் வந்து கோபம் கொள்ள மாட்டார், அதை தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார். எந்த தீய பலன்களும் வந்தடையாது. நீங்க பாடும்போது அப்படியே உள்ளமெல்லாம் உருகி கண்களில் நீராக பெருகி ஐயனே அப்பனே ஈசனே மகேசனே அப்படின்லாம் சொல்லும் பொழுது அந்த இறைவனே உங்கள் முன் வந்து நிற்பார். உங்களை ஆட்கொண்ட அந்த இறைவன் உங்கள் வாயிலிருந்து வருகின்ற அந்த வாழ்த்துதலை கேட்பதற்காகவே உங்கள் முன் வந்து நிற்பார். ஏன்னா அன்பு பொருந்தியவர் அல்லவா ஈசன், அன்பின் வடிவமானவர் அல்லவா ஈசன். அதனாலே சொல்வது, அன்பால் நீங்கள் எந்த வார்த்தையை போட்டு இறைவனை அழைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பெருமான் இந்த புனித நூல்களை நீங்கள் பிழையாக படித்தாலும் அதை பொருள் தருள்வார்.